அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உண்டான பலன்கள் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருப்பதால் மேசம் ராசியில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேதுன்னு கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன. இந்த வார வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பார்வைகளால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக லாபம் அடைவீர்கள். வெளியில் தொல்லை அதிகமாக இருந்தாலும் வீட்டில் உங்களுக்கு அமைதியே நிலவும். செவ்வாய் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ஆன்லைன் வியாபாரம் நல்ல பலனை உங்களுக்கு தரும். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் மனைவி மக்கள் இம்சையை சந்தோஷம் அடைவீர்கள். வீடு புதிய வீட்டிற்கு இடம் மாறுவீர்கள். தீய செலவுகளால் மனதை ஈடுபடுத்தாதீர்கள். குரு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் எடுத்த காரியங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். மங்கள காரியங்களில் சிறப்பாக நடக்கும். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தான தர்மங்கள் செய்து மகிழ்வீர்கள். கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதனால் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் கிடைக்கும். வியாபார விருத்திக்காக வெளியூர் பயணம் செல்வீர்கள். அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக செல்ல வேண்டும். மூன்று மற்றும் நாலாம் தேதிகளில் சந்திராஷ்டமம். அதனால் எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.